Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கருவேப்பிலையில் ஒரு சுவையான சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கருவேப்பிலை பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைகளுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. இது இட்லி, தோசை, சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு வாரம் ஆனாலும் கெடாது. வாங்க எப்படி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா தண்ணி விட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கீங்க. இதை கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரை டவலை தொடச்சி எடுத்துக்கணும், இல்லை வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 10லேருந்து 15 வெந்தயம், அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க, ஒரு 15 வெந்தயம் போதும். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனும் கம்மியாக சேர்த்துனா போதும். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, இது கூடவே காரத்துக்காக 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம சேர்த்துன சீரகம், வரமல்லி எல்லாம் நல்லா வறுப்பட்டு வறுப்பட்டமான வரும். அதே மாதிரி கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாதுங்க, லைட்டாக செவந்து வறுப்பட்ட மணம் வரணும். பாருங்கள், இப்போ கடுகெல்லாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. சீரகமும் வரமல்லி நல்லா வறுப்பட்ட மணம் வருது. இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அடுத்ததான் அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக சேர்க்கும் போது இந்த தொக்கு ரொம்ப சுவையாக இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. கருவேப்பிலை சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு இந்த கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும். கையில் எடுத்து அழுத்தும் போது அப்படியே மொறு மொறுன்னு உடையணும். அந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வறுப்பட்டு வந்துடும். இந்த மாதிரி கருவேப்பிலை காமிச்சிருக்க மாதிரி நிறம் மாதிரி இந்த மாதிரி மொறு மொறு நல்லா வறுப்பட்டு வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட ஒரு 5 பல்லு பூண்டு, பெரிய சைஸ் பூண்டு எடுத்து 1க்கு 2 தட்டி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பூண்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு 3 நிமிஷத்துக்கிட்ட வதக்கினா போதும். இப்போ பாருங்கள், கருவேப்பிலையும் பூண்டும் நல்லா வறுப்பட்டு நிறம் மாறி அதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாங்க. நல்லா ட்ரையான மிக்சர் ஜாராக எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த சீரகம், வரமல்லி, வரமிளகாய் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துட்டு பொடிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் கொரகொரப்பாக இருக்க வேண்டாம், கொஞ்சம் ஃபைன் பவுடராகவே பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி பொடிச்சு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த கருவேப்பிலையும் பூண்டும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு நீங்கள் கையில் அழுத்தும் போது அப்படியே மொறு மொறுன்னு உடையணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ நல்லா சுவையாகவும் இருக்கும், ரொம்ப சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்துக்கணும்.
அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. கருவேப்பிலை வறுத்த அதே பேனில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தொக்கு நல்லா வெந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு தான் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு நல்லா தலை தலைன்னு எண்ணெயிலேயே, அதாவது புளி தொக்கு செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா கொதிச்சு வரணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துனதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்து, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா அது கூட 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டு எடுத்து 1க்கு 2 தட்டி இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் முழு பூண்டாகவும் சேர்த்துக்கலாம், பொடி பொடியாக நசுக்கியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இப்படி 1க்கு 2 தட்டி சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பூண்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதங்கி வரணும். ரொம்ப வதக்கிடக்கூடாதுங்க. 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக நிறம் மாதிரி சுருங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், பூண்டு லைட்டாக நிறம் மாதிரி வதங்கி வந்திருக்கு. இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த கருவேப்பிலை பொடியை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை பொடி சேர்த்துனதுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்படி வதக்கும் போது நம்ம சேர்த்துன அந்த கருவேப்பிலை பொடி அந்த எண்ணெய் எல்லாத்தையும் இழுத்துரும். அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். திருப்பியும் நம்ம புளி தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கும் போது பார்த்திங்கன்னா அது இழுத்த எண்ணெயெல்லாம் திரும்பி அப்படியே வெளியே வர ஆரம்பிக்கும். அதுதான் நமக்கு கரெக்டான பக்குவமாக இருக்கும். தொக்கு நமக்கு சூப்பராக ரெடியாக இருக்குன்னு சொல்லி இப்போது ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். புளி தண்ணி ரொம்ப கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது. புளி தண்ணி நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். புளி தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம், எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இது நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இது நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது முடிக்க நம்ம உப்பு எதுவும் சேர்க்கலை, இப்போ தான் சேர்க்குறோம். இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு காரத்துக்காக ஏற்கனவே 2 வரமிளகாய் சேர்த்துருந்தேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், நீங்கள் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம், இல்லை சாம்பார் தூளும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சாம்பார் தூள் சேர்க்குறேன். இது சேர்க்கும்போது நல்ல சுவையாக இருக்கும். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய் தூள் இல்லை சாம்பார் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி குழந்தைகளுக்கு செய்கிறனால காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேங்க. இது நீங்கள் பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் காரம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. அப்போ ரைஸோடு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 8 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா நான் காமிச்சிருக்க மாதிரி சைட்லலாம் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்து தொக்கு சூப்பராக ரெடி ஆயிருங்க. நம்ம சேர்த்துன ஒரு குழிக்கரண்டி எண்ணெய்க்கு இந்த மாதிரி லைட்டாக அப்படியே பிரிஞ்சு வரும். இன்னும் கொஞ்சம் நீங்கள் அதிகமாக எண்ணெய் சேர்த்துருந்தீங்கன்னா நல்லா புளி தொக்கு கொதிக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிச்சு வரும். எப்படி செஞ்சாலுமே உங்களுக்கு இந்த கருவேப்பிலை தொக்கு நல்ல சுவையாக இருக்கும். கடைசியாக இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஒரு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா லைட்டில் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி வர்றப்போ நல்லா கலரி விட்டு எடுத்துட்டிங்கன்னா சுவையான அதிக ஆரோக்கியமான கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆயிரும். இது இட்லி, தோசை, சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும்.
கருவேப்பிலை பிடிக்காதுன்னு குழந்தைகளுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான கருவேப்பிலை தொக்கு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.